வணக்கம். அரசு பள்ளி மாணவரை காலமிக்கி விட சொன்ன ஆசிரியர் விஷயம் கேள்விப்பட்டு கண்கள் சிவந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் பரபரப்பு நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்
தமிழ்நாட்டின் முதலமைச்சராக mk Stalin அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து தொடர்ந்து மக்கள் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை அறிமுகப்படுத்தி அதனை வெற்றிகரமாக செயல்படுத்தி வருகிறார். குறிப்பாக கல்வி படிக்கும் மாணவ மாணவிகளுக்காக தொடர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பல்வேறு திட்டங்களை அறிவித்து வருகிறார்.
அதேபோல்
அதேபோல் பள்ளி மாணவ மாணவிகளிடத்தில் மிகுந்த அன்பையும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செலுத்தி வருகிறார்.
குறிப்பாக
குறிப்பாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செல்லும் வழியில் முதலமைச்சர் mk Stalin அவர்களை பார்ப்பதற்காக பள்ளி மாணவ மாணவிகள் நின்று கொண்டிருந்தால் பற்றியும் யோசிக்காமல் சட்டென வாகனத்தை ஓரம் கட்டி நிறுத்தி அந்த பள்ளி மாணவ மாணவிகளின் அருகில் சென்று அவர்களிடம் நலம் விசாரித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உரையாடுவார்.
எதை அண்மையில்
கூட விருதுநகர் மாவட்டம் சென்றிருந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பள்ளி மாணவ மாணவிகளை சந்திக்கும் போது கையோடு செல்லக்கூடாது என்பதற்காக கடைவீதியில் இறங்கி தானே மாணவ மாணவிகளுக்கு தேவையான இனிப்பு வகைகள், பழங்கள் உள்ளிட்டவற்றை வாங்கி சென்றார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
வெறும் அந்த
அந்த அளவிற்கு கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்.
இதற்கிடையே
இதற்கிடையே அரசு பள்ளிகளில் பள்ளி மாணவர்களாலேயே பள்ளியின் கழிவறை தூய்மைப்படுத்துவது போன்ற சம்பவங்கள் அவ்வப்போது நிகழ்ந்து வருகின்றன.
இதற்கு
இதற்கு உடனடியாக அதிரடி நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வந்தன.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில் சேலத்தில் பள்ளி மாணவர் ஒருவர் தரையில் அமர்ந்தபடி ஆசிரியரின் கால்களை பிடித்துவிடும் வீடியோ தற்போது வெளியாகி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. அதாவது சேலம் மாவட்டம் ஆத்தூர் தலைவாசல் பகுதியில் உள்ளது கிழக்கு ராஜபாளையம் என்ற ஊர்.
இங்குள்ள
உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் கணித ஆசிரியராக பணியாற்றி வருபவர் ஜெயபிரகாஷ். இவர் வகுப்பில்லாத நேரத்தில் மாணவர்களை கூப்பிட்டு காலை அமுக்கிவிட சொல்வதாக மாணவர்கள் குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளனர்.
இந்த
நிலையில் ஆசிரியர் ஜெயபிரகாஷ் அவர்கள் இருக்கையில் அமர்ந்திருக்க கீழே இருபுறமும் தரையில் அமர்ந்திருந்த இரண்டு மாணவர்கள் ஆசிரியரின் கால்களை அழுத்திவிடும் வீடியோ காட்சி ஒன்று வாட்ஸ்அப் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியது.
ஆசிரியர் அதே
போல் முறையாக பாடமெடுக்காமல் அடிக்கடி வகுப்பறையிலேயே ஆசிரியர் ஜெயபிரகாஷ் தூங்கும் காட்சிகளும் வெளியாகியது.
இந்த
சம்பவம் பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் இது குறித்து அறிந்த தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உடனடியாக சம்பந்தப்பட்ட ஆசிரியர் ஜெயபிரகாஷ் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார்.
உடனடியாக
அந்த வகையில் ஆசிரியர் ஜெயபிரகாஷ் தற்போது பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்.
அந்த மேலும்
மேலும் மாவட்ட கல்வி அலுவலர்கள் தொடர்ந்து பல்வேறு பள்ளிகளுக்கும் விசிட் அடித்து தொடர்ந்து சுழற்சி முறையில் பள்ளிகளில் ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்.
தொடர்ந்து அத்துடன்
அத்துடன் தற்போது ஆய்வுப் பணிகளை மேற்கொள்ள தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களுக்கு சென்று வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மேல் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கு செல்லும் போதும் கண்டிப்பாக அந்த பகுதியில் உள்ள அரசு பள்ளிகளில் ஆய்வு மேற்கொள்ள திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது.
இனிமேல் குறிப்பாக
குறிப்பாக முன்கூட்டியே தெரிவிக்காமல் திடீர் ஆய்வு பணியை மேற்கொள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்.
அப்போது
அப்போது பள்ளி மாணவ மாணவிகளிடத்தில் உரையாடி அவர்களது கோரிக்கை மற்றும் குறைகள் குறித்து கேட்டறிந்து அதற்கு உடனடி தீர்வு காணவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்.
மேலும்
மேலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மட்டுமின்றி துணை முதலமைச்சர் உதயநிதி, அமைச்சர் உள்ளிட்டோர்களும் அரசு பள்ளிகளில் சென்று அடிக்கடி ஆய்வு மேற்கொள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாய்மொழி உத்தரவு பிறப்பித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது.
அரசு அரசு
அரசு பள்ளி மாணவன் ஒருவர் தரையில் அமர்ந்தபடி ஆசிரியரின் கால்களை பிடித்துவிடும் வீடியோ வெளியான நிலையில் பார்த்தவுடன் உடனடியாக கண்கள் சிவந்து சாட்டையை சுழற்றியிருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
அதனை